ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக திரும்பி ஒரு வீடியோ எடுத்து வந்திருக்கேன். நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஒரு நண்பர் வந்து பயணிச்சு கூட்டிகிட்டு இருக்கார். நம்ம கூட ஒரு ரெண்டு வருஷமாக இருக்காப்புல. பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா விட்டு ஒரு ஒரு ஆறு மாதம் தான் ஆகுது. நான் நான் கூட இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அவங்க தொட்டி கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு இப்போ கூட அவங்க ஒரு நாலு தொட்டி எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க விட்டு ஒரு ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க நல்ல ஒரு கல்ச்சர் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு நல்ல கல்ச்சர் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, நல்ல முறையில் அவங்களும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நல்ல முறையில் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்து நீங்கள் பார்த்த மீன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அரை கிலோவுக்கு மேலே உள்ள மீன், அரை கிலோ அறநூறு கிராம் எழுநூறு கிராம் அவங்க சேல்ஸு பண்ணுறாங்க. இன்றைக்கி அவங்களோட மீனை தான் நம்ம ஏற்ற ஏற்ற வந்திருக்கோம். நம்ம பார்த்து அவங்க வீடியோவில் பதிவிட்டுருக்கோம். அவங்களோட மீனை வந்து ஒரு அரை டன்னு நெருக்கி இன்றைக்கி நம்ம ஏற்றிட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு தொட்டி தான் நம்மள்கிட்ட பண்ணுனாங்க. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏழு தொட்டி போட்டுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அடுத்தடுத்த சைஸில் வச்சுருக்காங்க. இப்போ இப்போல்லாம் ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் இந்த மாதத்தில் பிடிக்கிற மாரி அவங்க ரொட்டேஷனில் கொண்டாடுறாங்க. கிரேடிங் பண்ணி பிரித்து நல்ல முறையில் வளர்த்துட்டு இருக்காங்க. நல்ல தீவனம் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ கேட்டால் நிறைய பேர் டவுட்டு கேட்குறாங்க. ஒரு ஆள் வந்து கேட்டாங்க, உங்களோட மீனை மட்டும் மட்டும்தான் போடுறீங்க, அவங்க உங்கள் கூட பண்ணுறவங்கள கூட சேல்ஸ் பண்ணுறாங்களா என்னென்னு தெரியல, எனக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை. இது பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமரோட மீன் நம்மள்கிட்ட வாங்கி ஒரு ஆறு மாதம் தான் ஆச்சு. நல்ல முறையில் விற்பனையும் பண்ணி பண்ணி கொடுத்தாச்சு. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இவங்க அடுத்தடுத்ததும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல முறை தீவனமும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்ல முறையில் அவங்க நல்ல முறையில் வளர்த்து எடுத்திருக்காங்க, எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ ரொட்டேஷனில் கொண்டாட போகிறாங்க. அவங்களோட தொட்டி பார்த்து நிறைய தொட்டி போட்டு கொடுத்துருக்கோம் நம்ம பார்த்தோம்னா. இப்போ அடுத்தடுத்து அவங்க ரொட்டேஷனில் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இப்போ கூட நம்மள்கிட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் பீஸ் ஆர்டர் பண்ணியிருக்காப்புல எக்ஸ்ட்ரா. அவர் விட்டது என்னமோ ஒரு மூவாயிரம் பீஸாக இட்டா விட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரொட்டேஷனில் கொண்டாடுற அளவுக்கு தொட்டி போட்டு நல்ல முறையில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல தீவனமும் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்மளுக்கு மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எந்த அளவுக்கு நம்ம நல்லா வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு மீன் நல்லா வளரும். விரா மீனை பொறுத்தளவு அவங்க பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் டெய்லியும் தண்ணியை வந்து ஃபுல்லாக இறக்கிட்டு திரும்பி ஏற்றி நல்ல முறையில் பண்ணுறாங்க. எப்படி சொல்கிறது, கொஞ்சம் அவங்களே கொஞ்சம் இறங்கி வேலை செய்கிறாங்க. அந்த அந்த ஓனரே இறங்கி வேலை செய்கிறனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஆறு மாதம் நல்ல கல்ச்சர், ஒரு அரை கிலோவுக்கு மேலே வளர்ந்துருச்சு. அரை கிலோ எழுநூறு கிராம் எட்நூறு கிராம் வரையும் இருக்குது. நல்ல சைஸில் நல்லா வளர்த்து எடுத்திருக்காங்க. நம்மளுக்கே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட கஸ்டமர்னு பார்த்தீங்கன்னா நம்மள நம்ம நானே வந்து எட்டு மாதம் ஆகும் எனக்கே. அவங்களே ஒரு ஆறு மாதம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க கூட கேட்டாங்க, தீவனம் என்னமோ நான் அவ்வளோ செலவாகிடும்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க இது வரையுமே இருபது மூட்டை தான் போட்டிருக்காங்க. இருபதுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு மூட்டைக்குள்ளே தான் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் பீஸ்லேருந்து ஒரு அரை டன்னு தனியாக பிரித்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறுலேருந்து ஒரு எட்நூறு மீன் எடுத்து போட்டிருக்காங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது நம்ம இன்றைக்கி ஏற்றுமதி நைட்டு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி பண்ண போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை ஆகுது. ஒரு ஏழு எட்டு மணிக்கு வரேன்ட்டு இருக்காங்க. அதை நான் பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கலான் இருக்கோம் நீங்கள் நைட்டு. நீங்கள் நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அவங்க தண்ணியை மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க, தண்ணி எந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணுறாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் அதை பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது பார்த்தீங்கன்னா நல்ல வள வளர்ச்சி ஆகுது. நானும் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் தெரிஞ்சுக்கிறேன் இதில். இப்போ பார்த்தா தெரியும், நான் ஒரு ஒரு இப்போ நம்மள்ட்ட ஐம்பது பேர் பண்ணுறாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நானும் பயணிக்கிறேன். ஒரு ஒரு இடத்துக்கு பயணிக்கும் போது நானும் ஒருத்தர் ஒருத்தவங்கள்ட்ட ஒன்று தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இப்போ இவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, இவங்க வந்து நல்ல முறையில் வளர்த்து ஒரு ஆறு மாதத்துல வந்து அரை டன் எடுக்கிறது பெரிய விஷயம், பெரிய விஷயம். அதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அந்த நண்பர் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல முறையில் மீன் ஆறு மாதம் நல்லா வளர்த்து எடுக்க தெரிஞ்சுக்கிட்டார். இப்போ நான் இது என்ன சொல்ல வரேன்னா, இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த நண்பர் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மீன் குஞ்சு எடுக்கிறதா இருக்கட்டும், நம்ம நம்ம தீவன மூட்டை கொடுக்கறதா இருக்கட்டும், நம்ம அவருக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், இப்போ அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். ஏன்னா இதெல்லாம் வளர்க்க முடியுமான்னு நினச்சவர் அவர் வந்து இப்போ நல்ல முறையில் ஒரு ஆறு மாதத்தை வளர்த்து எடுத்தோன்னே அவருக்கு கொஞ்சம் நல்ல சந்தோஷமாக இருக்கார் அவர் பார்த்தீங்கன்னா. அதுமாரி இப்போ பா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா மீன் நம்ம ஏற்றியாச்சு. என்னால் மீன் எடுக்கிற வீடியோ முடியல என்னால். நான் வந்து அங்கே நான் அக்கௌண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னால் எழுதிட்டு இருக்கும் போது நான் வெயிட்டு குறிச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல, மறந்துட்டேன். அதனால் தான் ஏற்றி முடித்தோன்னே உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பார்த்தா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. இதுமாரி எங்கே மீன் குஞ்சு வாங்குறேன், நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, அது நாட்டு விராலா ஹைப்ரேடா இல்லை அவுரியா, நிறைய வெரைட்டி இருக்குது. ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து வாங்குங்க, தெரிஞ்சுங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் உங்களை வந்து.